அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ் மாதத்தில் உள்ள 12 மாதங்களுமே ஒவ்வொரு மாதத்திற்கும் அவ்வளவு சிறப்பு நிறைந்த நாட்களும் விரதங்களும் வருது. அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு விரதங்களுமே நம்மளோட பாவங்களை போக்கக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்கு. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே கருமையான மேகங்களை கொண்டு அதிக அளவு மழை பொழியும் ஒரு கார்காலம். காந்தல் பூக்கள் அதிகம் மலரும் மாதமும் இந்த மாதம்தான். கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு கார்த்திகை தீபம் தான் முதல்ல ஞாபகம் வரும். தீபத்தை தாண்டிலும் இன்னும் முக்கியமான பல விரத நாட்கள் நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கும் நாட்கள் இந்த கார்த்திகை மாதத்துல வருதுங்க. கார்த்திகை மாதத்துல சிவலிங்கத்தை நாம நெய்யால அபிஷேகம் செஞ்சு வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வருவதன் மூலம் நம்மளோட குடும்பத்துல இருக்கும் சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்கும் உன்னத நாட்களா மாறும். விருச்சிக ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் இந்த மாதம் மனசேர்க்கை, கர்ப்பதானம் ஆகியவை இவற்றில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு இந்து சாஸ்திரம் சொல்லுது. கார்த்திகை மாதத்துல நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடுறது சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். விஷ்ணு பகவான கார்த்திகை மாதத்துல புஷ்பங்களால் அர்ச்சனை செஞ்சு பூஜை செஞ்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கு தேவர்களை அடையும் அரிதான மோட்ச நிலையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவான துளசி இலைகளால அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்கிறவங்களுக்கும் அர்ச்சனை செஞ்சு பகவானுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்குமே ஒவ்வொரு அஸ்வமேத யோகம் செஞ்ச பலனை அடைய முடியும்னு சொல்றாங்க. கார்த்திகை மாதத்துல விளக்கு தானம் செஞ்சா பிரம்மஹஸ்தி முதலான தோஷங்களில் இருந்தும் விடுபட முடியுமா? கார்த்திகை மாதத்துல மது, மாமிசம் இது எல்லாமே ஒழிச்சு விரதம் இருக்கிறவங்களுக்கு சகல பாவங்களில் இருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைய முடியும்னு நம்பிக்கையா இன்றுமே விஷ்ணு பக்தர்கள் சொல்றதை நாம பார்க்க முடியும். கார்த்திகை மாதத்துல மாமிச ஆகாரத்தை கைவிடாதவங்களுக்கு புழு பூச்சிகளா பிறவி எடுப்பாங்க அப்படின்னு பத்ம புராணம் சொல்லுதுங்க. முருகப்பெருமானுக்கு 2 நட்சத்திரங்கள் உகந்தவையா இருக்கு. ஒன்று என்னன்னா விசாக நட்சத்திரம், மற்றொன்று என்னன்னு பார்த்தா இந்த கார்த்திகை நட்சத்திரம் தாங்க. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அன்னைக்கு பிறந்தவர் அப்படிங்கிறதுனால விசாக நட்சத்திரம் முருக கடவுளுக்குரியதா இருக்கு. சிவபெருமானின் நெற்றி கண்ணிலிருந்து தீப்பொறிகளா தோன்றி சரவண பொய்கையில குழந்தையாய் தவழ்ந்த முருகனை கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால கார்த்திகையுமே முருகனுக்குரிய நட்சத்திரமா இருக்கு.
கார்த்திகை திங்கள்ல பௌர்ணமியோடு கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரம் முருக வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு வழிபாட்டு நாள். கார்த்திகை தீப நாள் அன்னைக்கு தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபாடு செய்கிறது நம்மளோட வாழ்க்கையில சகல பாவங்களையுமே போக்கும் அப்படின்றது முருக பக்தர்களின் தீராத நம்பிக்கையா இருக்கு. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு பூமிக்கு மிக அருகில சந்திரன் வருவார். அன்றைய தினம் சிவசக்தி சமேதராய் பூமிக்கு மிக அருகே வந்து இறைவனும் இறைவியும் அருள்பாலிக்கிற நாள் தாங்க இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை, திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களுமே நல்ல நட்சத்திர சக்தி தரதுனால இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் விரதம் இருந்தால் ரொம்பவும் நல்ல பலன்களையும் பெற முடியும் அப்படின்னு இந்து மதம் கூறுது. கார்த்திகை மாதத்துல ஆலயங்கள் சென்று தீபம் ஏற்றி வைக்கிறதும் இல்லத்துல இரு வேளைகளும் விளக்கேற்றி வைக்கிறதுமே எல்லா விதமான மங்களத்தையும் நம்மளோட இல்லத்துல தந்தருளும், வாழ்க்கையும் ஒளிமயமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதம் தினத்தன்னைக்கு விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்கள்ல மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றி இறை வழிபாடை மேற்கொள்ளணும். கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்திலையும் முடிவிலுமாக இரு நாட்கள்லையும் கார்த்திகை நட்சத்திரம் வருமாறு இருந்துச்சுன்னா ரெண்டாவதா வரும் நாள்ல கொண்டாடுறது ரொம்பவும் சிறப்பு தருவதா மரபு சொல்லியிருக்கு. கார்த்திகையில முருகப்பெருமானுக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சு வழிபட்டா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெண்கலம் அல்லது வெள்ளி விளக்குல நெய்யிட்டு தீப ஒளியோடு வேதம் அறிந்த விற்பனருக்கு தானம் அளிச்சா இல்லத்துல தடைபட்டிருந்த சுப காரியங்கள் மகிழ்ச்சியுடன் நடந்து முடியும். கார்த்திகை மாதம் முதல் நாள்ல காவேரியில நீராடி ஐப்பசி மாதத்துல நீராடும் துலாஸ்தான பலனை இந்த ஒரு நாள்ல நாம பெற முடியும் அப்படிங்கிறதுமே நம்மளோட ஐதீகத்துல இருக்கு. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் சென்று வழிபடுவதன் மூலம் சிவபெருமானின் பரிபூரண அருளுமே நமக்கு கிடைக்கப்பெறும். அன்றைய தினம் வேண்டும் ஒவ்வொரு வேண்டுதலுமே சிவபெருமானால் நிறைவேற்றி வைக்கப்படுங்க. கார்த்திகையில கிரிவலம் வரும் பொழுது மழை பெய்ய நேரிட்டால் அந்த மழையில நனைஞ்சா தேவர்களின் ஆசி கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையை கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் வலம் வந்திருக்காங்க. இந்திரன், வருணன், வாயு, குபேரன், யமன் ஆகியோருமே கார்த்திகையில திருவண்ணாமலையை வலம் வந்திருக்காங்க. மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடன் வலம் வந்திருப்பதாகவும் புராணங்கள் கூறுகிறது. கார்த்திகை மாதத்துல ஏகாதசிக்கு அடுத்த நாள் துளசி தேவியை மகாவிஷ்ணு மணந்ததாக புராணம் சொல்லப்பட்டிருக்கு. மகாவிஷ்ணு நெல்லி மரமாக தோன்றியவர் அப்படிங்கிறதுனால கார்த்திகை ஏகாதசி அன்னைக்கு துளசி செடியுடன் நெல்லி மரத்தடியில பூஜை செய்யறது ரொம்பவும் நல்லது. நெல்லி மரம் இல்லாத பட்சத்துல வீட்டுல உள்ள துளசி மாடத்தை நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜித்து துளசி கல்யாணம் செய்தால் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் கிடைக்கும்.
கார்த்திகை ஞாயிறு மிகவும் போற்றத்தக்கதா இருக்கு. இதனால யமவாதனை யமபயம் நீங்கும்னும் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்வதன் மூலம் யமபயம் நீங்குவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியுடன் கூடி வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறது முருகனின் பரிபூர்ண அருளையுமே நமக்கு பெற்றுத்தரும் வகையில் அமையும். அந்த நாள்ல முருகன் சன்னதியில தீபங்கள் ஏற்றி வழிபட சகல சௌபாக்கியங்களும் நம்மை வந்து சேரும். கார்த்திகை மாத திங்கட்கிழமையில திருக்குற்றாலத்துல நீராடி குற்றால நாதரையும் அன்னை குழல்வாய் மொழி அம்மையையும் வழிபாடு செய்தால் நம்மளோட பாவங்கள் அழியும். ஸ்ரீரங்கத்துல பெருமாள் சக்கரத்தாழ்வார் சந்தியில் எழுந்தருளி கார்த்திகை கோபுர வாசல் பக்கம் கட்டப்பட்டிருக்கும் சொர்க்கப்பனை ஏற்றப்படும் காட்சியை கண்டு மகிழ்ச்சி அடையலாம். கார்த்திகை மாதம் பௌர்ணமி திதி அன்னைக்கு ஒட்டிச்செடி என்ற நாயுருவி வேரினை பறித்து வீட்டிற்கு எடுத்து வந்தால் தன லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. கார்த்திகை புராணத்தை கேட்டால் நோய் ஏழ்மை அகலும். கார்த்திகை மாதம் செய்யும் தானத்துக்கு 2 மடங்கு பலன்கள் கிடைக்கும். கார்த்திகையில அதிகாலையில நீராடி கடவுளை வழிபட்டால் துன்பங்கள் விலகும். கார்த்திகை மாதத்துல நெல்லிக்கனி தானம் செய்தால் உயர் பதவி கிடைக்கும் வாய்ப்புமே பெற முடியும். கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அளவிற்கு அடங்காத பலன்களுமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் பகவத்கீதையும் படித்தா மன அமைதி உண்டாகும். தீப நாள் அன்னைக்கு கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும். மேற்கு நோக்கி தீபங்கள் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். கார்த்திகை மாதம் துவாதசி நாளில் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல் கங்கை கரையில் 1000 பேருக்கு அன்னமிட்ட பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மகாவிஷ்ணுவை கஸ்தூரியால் அலங்கரித்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செஞ்சு வழிபட்டால் தேவாதி தேவர்களால் பெற முடியாத பாக்கியத்தையுமே நம்மால பெற முடியும். கார்த்திகையில விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து பகவத்கீதையின் விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் ஆகியவற்றை பாராயணம் செஞ்சா சகல பாவங்களுமே நீங்கிறது மட்டும் இல்லாம புண்ணியங்களும் நம்மளை வந்து சேரும். நவகிரக மூர்த்திகளும் விரதம் அனுஷ்டிச்சு வரம் பெற்ற கார்த்திகை ஞாயிறு விரதத்தை முதல் ஞாயிறு தொடங்கி 12 வாரங்கள் கடைபிடிச்சா நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி சிவசக்தியின் பேரருள் நமக்கு கிடைக்கும். வருடந்தோறுமே கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமையில அதிகாலை 5 முதல் 6 மணிக்குள்ள சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் அஸ்திர தேவரோடு பிரகார வலம் வந்து குப்த கங்கையின் கிழக்கு கரையில ஆசி வழங்கி அருள் செய்கின்றனர். கார்த்திகை மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமையில இந்த குப்த கங்கையில் நீராடினால் பிரம்மஹஸ்தி தோஷங்கள் உண்டான பாவம், நீராடுவதால் வரும் பாவம் மற்றும் மனசஞ்சலத்தால் ஏற்பட்ட பாவங்கள் ஆகியவை நீங்கிவிடும்னு பிரம்மாண்ட புராணம் கூறுதுங்க.
கார்த்திகை மாதத்தில் 30 நாட்களுமே அதிகாலை நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் செஞ்சு மற்றும் தீபதானம் செஞ்சு வீட்டின் எல்லா இடங்களையுமே தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என புராணங்கள் சொல்லியிருக்கு. கார்த்திகை மாதம் வரும் அமாவாசை அன்னைக்கு திருவிசநல்லூரில் ஸ்ரீதர ஐயவாள் திருமடத்தில் உள்ள கிணற்றில் கங்காதேவி பிரசித்தாள். இன்னைக்குமே இந்த கிணற்றுல கங்கை பிரவசிப்பதாக நம்பிக்கை சொல்லப்பட்டிருக்கு. இதில் ஏராளமான பக்தர்கள் நீராடி செல்கின்றனர். என்ன நண்பர்களே, கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு கிழமைக்கும் எவ்வளவு மகத்துவம் நிறைந்த நாட்களாக இருக்குது அப்படிங்கிறது இந்த பதிவை பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.